ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஓப்பன் காஸ்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சூப்பரான சாஃப்டி சாஃப்டியில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து ஃப்ளாட் ஃபைவ் டபுள் நைனுக்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான் இந்த தொட்டியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. இதெல்லாமே தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. இதில் டார்க் ஷேட், பேஸ்டல் ஷேட் ரெண்டுமே வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேஸ்டல் ஷேட் நிறையா இருக்குது, டார்க் ஷேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. சாஃப்டியில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் அழகாக வந்து கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. பார்டரோட வந்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு அண்டு ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடும். சரிங்களா? என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்கள் செல செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டேரக்ட் விசிட்டும் இருக்குது, ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்குது. இதை விட வேறு என்னங்க வேணும்? கலெக்ஷன்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகையில் தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறதெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டான கலெக்ஷன்ஸ் தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. பாருங்கள், உங்களுக்காகவே நான் கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா புரட்டி புரட்டி எடுத்து எடுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நல்லா கலர்ஸ் எல்லாம் நிறைய உள்ளே இருக்குது. சரிங்களா? நம்ம கேமராவும் ஹேண்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலெக்ஷன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா அதாவது நீங்கள் கருப்பாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கலராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். அங்கே இருக்கிற பொண்ணுக்கிட்டே இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காமிங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஆ ஓகேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாருங்களேன். ப்ளவுஸுமே உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் கலரு, அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரியெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டரோட வந்துடும். ஃபைவ் டபுள் நைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செம்ம ஒர்த்தான sarees தான் இதெல்லாமேவும். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உண்மையாகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். இதில் கலர் கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது. சரிங்களா? இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள், இந்த சாஃப்டி கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலலாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர், நல்ல ஒரு சூப்பரான ஒரு பனாரசி அந்த மாதிரி டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பார்டர் வச்ச சாரீ பார்க்குறீங்க, வித்தவுட் பார்டரில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து நியூ பண்டல் வந்து இறங்கியிருக்குது. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷனுக்கு ஆஃபர் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சாரீ நம்ம பார்க்கலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து பல்லு. பாடி போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ, நேவி ப்ளூ கலரு பாருங்கள். முந்நூற்றி பதினேழு ரூபா மட்டும்தான். உண்மையாகவே நான் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள்லாம் நினச்சிருப்பீங்க கண்டிப்பாக வந்து இது ஒரு தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஜஸ்ட்டு நம்மளுக்கு முந்நூற்றி பதினேழு ரூபா மட்டும்தான். இதில் கலர் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. இந்த தொட்டி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பாக்ஸ் அடுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைரக்ட் விசிட் இருக்குது, ஆன்லைன் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. சப்போஸ் நான் இதில் ஷோ பண்ணாத கலெக்ஷன்ஸையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நான் கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள் ஸ்க்ரீனில். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் யூஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன், எனக்கு இதில் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருந்தால் காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. பாருங்கள், இதில் காப்பரில், கோல்டில் இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஜரியில் கூட நீங்கள் வந்து பார்க்க முடியும். உண்மையாகவே நம்ம வந்து ஷாப்பில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து sarees தான் இருக்குது. சரிங்களா? எல்லாம் தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? நீங்கள் மிக்ஸ்டு காட்டன் பார்க்குறீங்க, பியூர் காட்டன் பார்க்குறீங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஜரி டிஃப்ரெண்ட்டில் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் எல்லாமே வந்து கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஃபேப்ரிக் பீஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இதில் வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. இது வந்து லெனினில் வந்து கொடுக்கக்கூடிய சாரீ எல்லாமே உங்களுக்கு ஓவரால் நான் காமிக்கிறேன். ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். எனக்கு வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டா பேஜ்லேயும் நம்ம வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் அதுக்கும் கொடுங்க. நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ரீல்ஸாகவும் நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த கீழே இருக்கிற அந்த எல்லோ கலர் ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு. அது என்னன்னே தெரியலங்க, எல்லோ வித் பிங்க்னாலே பிடிக்கும். ஒன் சிக்ஸ்டி நைன் மட்டும்தான். உண்மையாகவே நல்லா இருக்குது. இது வந்து ஒரு மிக்ஸ்டு காட்டன் மாதிரி வரக்கூடிய சாரீ தான். இதுவுமே உள்ளே வந்து நிறையா இருக்குன்னாங்க. சரி ஓகே, சாம்பிளுக்கு ஒன்று மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நானும் வந்து பார்த்துட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு vlogல வந்து நம்ம மீட் பண்ண போகிறோம். Okay friends, bye.